ஒருமுறை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பார்க்க அங்கதேச அரசனாகிய கர்ணன் வந்தான். கர்ணன் மிகவும் பதற்றமாக காணப்பட்டான். என்ன நடந்தது கர்ணா என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கேட்டார். கிருஷ்ணா, எனக்கு 2 நாட்களாக எவ்வளவு சாப்பிட்டாலும் மீண்டும் மீண்டும் பசி எடுத்துக்கொண்டே இருக்கிறது. எனக்கு என்னவாயிற்று என்று கேட்கிறான். அதற்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவர்கள் சிரித்துக்கொண்டே, கர்ணா, உன் ஆட்காட்டி விரலை உனது வாயில் வை என்று கூறுகிறார். கர்ணனும் கிருஷ்ணர் சொல்லியபடி தன் விரலை வாயின் நுனிப்பகுதியில் வைத்தார். உடனே கர்ணனின் அடங்காத பசி தீர்ந்து போய் பெரிய விருந்தில் சாப்பிட்டதைப் போல் வயிறு நிறைந்தது. உடனே கர்ணன் மகிழ்ந்து ஆச்சரியத்துடன், கிருஷ்ணா, எனக்கு என்ன ஆனது? 2 நாட்களாக அடங்காத பசி இப்போது எப்படி திடீரென்று அடங்கியது? என் விரல் நுனியில் என்ன சக்தி உள்ளது என்று கேட்டான். அதற்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவர்கள் சிரித்துக்கொண்டே, கர்ணா, நீ அனைத்து தானங்களிலும் சிறந்தவன். ஆனால் நீ செய்யாத ஒரு தானம் உண்டு, அது அன்னதானம். பஞ்சபாண்டவர்களின் மாளிகையில் எப்பொழுதும் அன்னதானம் நடந்து கொண்டே இருக்கும். ஒருமுறை ஏழை மனிதர் ஒருவர் உன்னிடம் பஞ்சபாண்டவர்களின் அன்னதானம் நடக்கும் இடம் எது என்று கேட்டதற்கு, நீ இந்த திசையை நோக்கி போங்கள் என்று உன் ஆட்காட்டி விரலை உயர்த்தி பஞ்சபாண்டவர்களின் மாளிகையை நோக்கி அவரை அனுப்பி வைத்தாய். அந்த புண்ணியம் உன் விரல் நுனியில் இருந்தது. எனவே அன்னதானத்தின் புண்ணியம் உன் விரல் நுனியில் இருந்ததால் உனக்கு இக்கட்டான ஒரு நிலைமை வரும்போது உன் பசியை நிரந்தரமாக நீக்கி வைத்தது அந்த சக்திதான் என்று கூறினார். புரிந்து கொண்டேன் கண்ணா. பரமாத்மா, நான் எவ்வளவோ தானங்கள் செய்தும் அன்னதானம் செய்யவில்லை. அதற்காக நான் வருந்துகிறேன் என்று கர்ணன் கூறினார்.